ஒரு ராஜா, அவருக்கு 3 இளவரசர்கள் இருந்தாங்க. திறமைசாலிகள், அழகானவர்களும் கூட. அந்த ராஜாவோ தன்னோட 3 இளவரசர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. 3 இளவரசர்களையும் கூப்பிட்டு தன்னோட ஆசைய சொல்றாரு. அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அதன்படி ராஜா 3 குச்சிகளை வானத்தை நோக்கி எறிய அந்த குச்சிகள் அப்படியே தரையில வந்து விழுகுது. 3 குச்சிகளும் வேற வேற திசைகளை காட்ட ஒவ்வொரு இளவரசரும் ஒரு குச்சியை கையில எடுத்துட்டு அந்த குச்சி காட்டுற திசையை நோக்கி நடக்கணும். இந்த திசையில இருக்கிற பொண்ணாதான் கல்யாணமும் பண்ணிக்கணும். இது அந்த நாட்டோட ஒரு சடங்கு. அதன்படி ராஜாவும் செய்ய வானத்தை நோக்கி போன குச்சிகள் கீழே விழுகுது. முதல் இளவரசர் வந்து ஒரு குச்சியை எடுத்து அந்த குச்சி காட்டின திசையை நோக்கி நடந்து போறான். அதே போல ரெண்டாவது இளவரசரும் வந்து இன்னொரு குச்சியை எடுத்து அந்த குச்சி காட்டின திசையை நோக்கி நடந்து போறான். சின்ன இளவரசரும் மீத இருந்த அந்த ஒரு குச்சியை எடுத்து அது காட்டின திசையை நோக்கி நடந்து போறான். முதல் இளவரசர் போன திசையில ஒரு கிராமம் இருந்தது. இளவரசரும் அந்த கிராமத்துக்கு போக அந்த கிராமத்து தலையாரியோட பொண்ணை பாக்குறாரு. அதே போல இரண்டாவது இளவரசரும் அவரோட திசையில போக அது பக்கத்து நாட்டு ராஜ்யத்துக்கு போகுது. அந்த ராஜ்யத்தோட இளவரசியை இவரும் பாக்குறாரு, விரும்புறாரு. ஆனா நம்ம சின்ன இளவரசர் போன திசையிலயோ ஒரு அடர்ந்த காடு இருக்குது. இளவரசர் அடர்ந்த காட்டுக்குள்ள பயந்துகிட்டே நடந்து போனாரு. அப்ப ஒரு வெள்ளை பூனைய பார்த்தாரு. அவருக்கு அந்த பூனைய ரொம்ப பிடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போனாங்க. இளவரசர் சோகமா இருக்கிறத பார்த்த அந்த பூனை என்னன்னு விசாரிக்க, இளவரசரோ எங்க அப்பாவோட ஆணைப்படி இந்த காட்டுக்குள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடிய ஒரு பொண்ணை தேடி வந்தேன், ஆனா இங்க எந்த பொண்ணையும் காணோன்னு வருத்தப்பட்டாரு. உடனே அந்த பூனை நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட இளவரசர் முதல்ல அதிர்ச்சியானாலும் கொஞ்ச நேரத்திலேயே விழுந்து புரண்டு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இல்ல இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு இளவரசர் சொல்றத கேட்ட அந்த பூனையோட முகம் அப்படியே வாடி போச்சு. அதை பார்த்த இளவரசர் கல்யாணத்துக்கு சரின்னு ஒத்துக்கிறாரு. பூனைக்கு பை சொல்லிட்டு அவரோட ராஜ்யத்தை நோக்கி நடந்து போறாரு. கொஞ்ச நாட்கள் அப்படியே ஓடுது. இங்க காட்டுக்குள்ள பூனையோ இளவரசரோட வருகைக்காக காத்திருக்குது. ஒரு நாள் ராஜா 3 இளவரசர்களையும் கூப்பிட்டு எனக்கு ஒரு அழகான மலர் கொத்து கொண்டு வாங்கன்னு சொல்லுறாரு. அதை கேட்ட முதல் இளவரசரும் ரெண்டாவது இளவரசரும் ரொம்ப சந்தோஷமா அவங்கவுங்க திசையை நோக்கி பிரயாணம் பண்றாங்க. ஆனா நம்ம சின்ன இளவரசரோ ரொம்ப சோகமா அடர்ந்த காட்டை நோக்கி போறாரு. இளவரசரை பார்த்த உடனே பூனை ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. ஆனா இளவரசர் சோகமா இருக்கிறத பார்த்து அந்த பூனை, என்னாச்சு, ஏன் சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அவரோ எனக்கு ஒரு அழகான பூங்கொத்து வேணும்னு சொல்ல அந்த பூனை ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க நிம்மதியா தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இளவரசரை தூங்க சொல்லுது. இளவரசரும் அங்கேயே தூங்கி போக இந்த பூனை மட்டும் மெதுவா அங்கிருந்து காட்டுக்குள்ள போகுது. காட்டுக்குள்ள இருந்த ஒரு மரத்தை இந்த வெள்ளை பூனை சுரண்டுது. உடனே மரத்துக்குள்ள இருந்து 3 பூனை வெளியில வருது. அதுல ஒரு பூனை தங்க மலர்களையும், இன்னொரு பூனை வெள்ளி மலர்களையும், மற்றொரு பூனை வைர மலர்களையும் கொண்டு வருது. அந்த மூணையும் வாங்கிக்கிற இந்த வெள்ளை பூனை ஒரு அழகான பூங்கத்தை செய்யுது. அந்த பூங்கத்தை வெள்ளை பூனை இளவரசர் கிட்ட கொடுக்க அவரோ குஷியாகிறாரு. உடனே ராஜ்யத்துக்கும் கிளம்புறாரு. 3 இளவரசர்களும் கொண்டு வந்த மலர்கொத்தை பாக்குற ராஜா சின்ன இளவரசர் கொண்டு வந்த பூங்கொத்து தான் ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்ல சின்ன இளவரசர் சந்தோஷப்படுறாரு. அப்படியே நாட்கள் போக ராஜா மறுபடியும் 3 இளவரசர்களையும் கூப்பிடுறாரு. அவருக்கு ஒரு அழகான துண்டு வேணும், கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. வழக்கம் போல சின்ன இளவரசர் சோகமா கிளம்ப மத்த 2 பேரும் சந்தோஷமா கிளம்பி போறாங்க. காட்டுக்கு வந்த சின்ன இளவரசர் சோகமா இருக்க அந்த வெள்ளை பூனையோ இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குது. அதுக்கு இளவரசரோ ஒரு அழகான துண்டு வேணும்னு சொல்ல அந்த பூனையும் வழக்கம் போல அவரை தூங்க சொல்லிட்டு அந்த மரத்தை நோக்கி போகுது. அந்த வெள்ளை பூனை மரத்தை சுரண்ட உள்ள இருந்து மறுபடியும் 3 பூனை வருது. ஒரு பூனையோட கையில வெள்ளி நூல் கண்டும், இன்னொரு பூனையோட கையில தங்க நூல் கண்டும், மற்றொரு பூனையோட கையில வைர நூல் கண்டும் இருந்தது. அந்த மூணையும் வெள்ளை பூனை வாங்கி ஒரு அழகான துண்டை நெய்து குடுக்குது. அந்த துண்டை வாங்கின இளவரசர் ராஜ்யத்துக்கு திரும்புறாரு. 3 இளவரசர்கள் கொண்டு வந்த துண்டையும் பார்த்த அந்த ராஜா அவருக்கு விருப்பமானது சின்ன இளவரசர் கொண்டு வந்த அந்த துண்டுதான்னு சொல்றாரு. அதை கேட்டு இளவரசரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே போக ராஜா மறுபடியும் அந்த 3 இளவரசர்களையும் கூப்பிட்டு என்னோட வருங்கால 3 மருமகள்களையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அதை கேட்ட மூத்த 2 இளவரசர்களும் ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க. நம்ம சின்ன இளவரசரோ ரொம்ப சோகமா மறுபடியும் அந்த காட்டை நோக்கி போறாரு. காட்டுல பூனைய பாக்குற இளவரசர் சோகமா, இதுவரைக்கும் பூச்செண்டும் துண்டும் கேட்டதுனால ரொம்ப எளிமையா கொண்டு போய் கொடுத்தாச்சு, ஆனா அவரோ இப்போ என்னோட வருங்கால மனைவிய கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன செய்வேன்னே புரியலையேன்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதுக்கும் அந்த பூனை வருத்தப்படாதீங்க, படுத்து தூங்குங்கன்னு சொல்லி இளவரசரை மறுபடியும் தூங்க சொல்லிட்டு அந்த மரத்தை நோக்கி போகுது. இந்த முறை அந்த வெள்ளை பூனை அந்த மரத்தை சுரண்ட மரத்துக்குள்ள இருந்து பூனைகள் எதுவும் வரல. அதுக்கு பதிலா அந்த வெள்ளை பூனைய சுத்தி ஒரு பிரகாசமான ஒளி பரவுது, ஒரு மந்திர புகை பரவுது. அந்த பூனை அப்படியே ஒரு அழகான இளவரசியா மாறுறா. அந்த இளவரசி தூங்கிட்டு இருந்த இளவரசரை எழுப்ப அவரோ குழப்பமடைகிறாரு. அப்ப அந்த இளவரசி தான் தான் அந்த வெள்ளை பூனைன்னும் ஒரு சாபத்தால பூனையா மாறிட்டதாகவும் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒருத்தன் ஒத்துக்கிட்டா சாபம் நீங்கும்னு சொல்றா. அதனால இப்ப அவளோட சாபம் நீங்கி பூனையா இருந்தாவ இப்ப இளவரசியா மாறி இருக்கா. இதையெல்லாம் கேட்ட இளவரசருக்கு சந்தோஷம் தாளல. அந்த இளவரசிய ஒரு அழகான ரதத்துல ஏத்தி ராஜ்யத்தை நோக்கி புறப்படுறாரு. இங்க அரண்மனையில ராஜாவும் முதல் 2 இளவரசர்களும் அவங்களோட வருங்கால மனைவிகளும் கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. அரண்மனை காவலாளி ஒருத்தர் ராஜா கிட்ட வந்து சின்ன இளவரசர் வந்துட்டாருன்னு சொல்றாரு. அதே நேரம் இளவரசரும் இளவரசியும் அங்க வந்து சேர இளவரசிய பாக்குற ராஜா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவரோட 3 மருமகள்கள்ல இருக்கிறதே மிகவும் அழகான மருமகள் அவள்தான்னு சொல்றாரு. அவங்களும் அந்த கொண்டாட்டத்துல கலந்து ஆடி பாடி மகிழ்றாங்க. சாபத்தால பூனையா இருந்த அந்த இளவரசிக்கு சாபம் நீங்கி நல்ல வாழ்வும் கிடைச்சது.